ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். ஆலோ பிளாக்கு இன்றைக்கி லாஸ்ட்டு களம் அடிச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு இந்த இடத்துல கம்பெனி வச்சு. மிஷினு விற்றுட்டேன். வாங்க, என்னென்ன வேலை இப்போ முடிச்சிருக்கோன்றதை பார்ப்போம். பாருங்கள், களத்தில் இந்த கல்லெல்லாம் எடுத்து வெளியே வச்சிங்குது. இன்னும் 10 நாள் தான் இருக்குது இந்த இடத்துலேருந்து காலி பண்ணணும். இருக்கிற மெட்டீரியலை அடிக்கிறதுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இன்னும் ஒரு நாளில் எனக்கு வேலை செய்யணும்னு. இந்த முழுசாக இந்த ஒரு களம் ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. இதில் 800 கல் இருக்குது. இன்னும் ஒரு அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் அதில் கொஞ்சம் வரும். அடிச்சிட்ருக்காங்க. இது இப்போ அடிச்ச கல் பாருங்கள், நம்ம ஆப்ரேட்டரு. கல் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 கல் கிட்ட இருக்கும் டோட்டல். இன்னைக்கு அடிச்ச கல் மேலே தான் நடந்துட்டு இருக்கேன் நான். பாருங்க, மெட்டீரியல் ஃபுல்லாக காலி பண்ணுறதுக்காக எல்லாம் சுரண்டிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் ஆசையாக வேலை செஞ்சது நாளும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. மிஷினை புதுசாக வாங்கின்னு வந்து எனக்கு வேலை தெரியாமல் அவங்க ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டு எப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்ச நினைக்கி எப்படி இருந்துச்சு. இன்றைக்கி லாஸ்ட் நாள் இந்த இடத்துக்கு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி அடிக்கிற நிலமை. கிட்டத்தட்ட அந்த இடத்துல நல்லா ஹைட்டாக விட்டுருந்தாங்க. இப்போ சுத்தமாக காலி பண்ணணுன்றதுக்காக அந்த இடத்துல எடுத்துகிட்டு இருக்கேன். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இருந்ததை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியலு இப்போ வந்து நம்ம எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ எடுத்துன்னு நம்மளுக்கு சைட்டு ஒன்று இருக்குது, அங்கே எடுத்துமே கல் அடிக்கிடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் 10 நாளில் எவ்வளோ ஓடுதோ ஓட்டும். அதுக்கப்புறம் மிச்சம் ஆகிற கல்லை நம்ம கொண்டு போய் அந்த சைட்டில் அடிக்க விட்டுலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பாருங்க, மிக்சரு பவுட்ரு போடு. இதுதான் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பூஜை போடும்போது இந்த மூலையில் தான் ஃபஸ்ட்டு அடித்தோம். இந்த இடத்துல இருந்து தான் அடித்தோம். இது பார்த்தீங்களா, இந்த கல் மொதல் இடத்துல அடித்தோம். இப்போ லாஸ்ட் அன்னைக்கு இந்த இடத்துல முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80 கல் வரும் அங்கே இருக்கிற மெட்டீரியலு. இன்னும் ஒரு 100 கல்லுக்கு பக்கம் அடிக்கலாம், அவ்வளோ மெட்டீரியல் இருக்குது. இந்த இடத்துல அடிச்சிட்ருக்கோம்.
இதுதான் இன்னைக்கு நிலமை. வேறு வழி இல்லை, இடத்த காலி பண்ணி ஆகணும். இப்போ இனிமேல் நான் ஆலா பிளாக் பிளாட்ஃபார்ம் போட்டு நம்ம புது இடத்துல நம்ம என்னென்னா நிறைய பேர் கமெண்ட்லேயும் ஃபோன்லேயும் சொன்னாங்க, நீங்கள் அந்த இடத்த ஏன் வாங்க முடியல, இவ்வளோ நாள் நீங்கள் அங்கே இருந்தீங்க, இவ்வளோ தூரம் சம்பாரிச்சிங்களே, ஏன் நீங்கள் வாங்கலை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இது வாங்க முடியாது. இது வந்து பைபாஸு, இது பெங்களூர் பைபாஸு ஹைவே, சிங்கிள் ரோடு தான். இந்த பக்கம் ஒகேனக்கல் ரோடு, இந்த பக்கம் போனால் ஒகேனக்கல். இங்கே வந்து ரேட்டு வந்து இந்த பெட்ரோல் பங்க்கு, இந்த கல்யாண மண்டபம் இதெல்லாம் பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிடுச்சு. கல்யாண மண்டபம், இந்த இடம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 7000 ரூபாய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 160 அடிக்கு 60 அடி அகலம் இருக்குது. என் சக்திக்கு இவ்வளோ வாங்க முடியாது. அதனால் சரி நம்மளால் ஆகாது. அப்படி வாங்கினோன்னா நான் எனது ஒரு வீடு, ஒரு சைட்டு, ஒரு கடை சைட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கிறேன். அது நம்ம வீடு. இது ரெண்டும் சேல் பண்ணால் இது வாங்கலாம். ஆனால் அவ்வளோ பண்ணிவிட்டு இதில் வந்து உட்கார்றதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம புதுசாக திரும்ப ஆரம்பிக்க முடியாது இல்லையா? அதனால சரி இது என்னால் முடியாது. எனக்கு ஓனர் என்ன கூப்பிட்டு கேட்டார், என்ன குமார் வாங்கிக்கிறியா இது அப்படின்னு கேட்டார். ஆனால் இல்லை, நான் என்னால் முடியாது, என் சக்திக்கு இது இல்லை அப்படின்ட்டேன். ஏன்னா இது வேண்டாம், அப்படி வாங்கி கஷ்டப்பட்டு உட்கார முடியாது, அது என்னால் எனக்கு ஆகாது இனிமேல். அதனால் இது வேண்டான்னு சொல்லிட்டேன். இது இனிமேல் போய் வாடகை இடத்துல போயிட்டு திரும்பவும் நம்ம பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இனிமேல் நம்ம ஆலா பிளாக்கு அடிக்கிறது வேண்டாம், மிஷினரி மேனுஃபேக்சரிங் போடலாம். ஏன்னா இது இவ்வளோ நாளாக நம்மளுக்கு எப்படி மிஷின் வேணும் எல்லாமே தெரியும். முக்கியமாக பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்புறம் பெங்களூரில் மிஷினரி ரேட்டு ரொம்ப அதிகம். கோயம்புத்தூருக்கு அதுக்கும் ஒரு மிஷினுக்கு மேலே ஒரு 50,000 ரூபா அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இங்கே வந்து நம்ம தருமபுரியில் போடலாம். இது ஒரு சென்ட்ரு. தருமபுரியில் போட்டால் நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் இங்கே வர முடியும். அப்புறம் சென்னை, திருவண்ணாமலை, ஒசூர் இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது சென்ட்ரு பக்கம்தான். கோயம்புத்தூர் அந்த கடைசி போகிறதுக்கு. ஆனால் பேர் பார்ட்ஸ் எல்லாமே கோயம்புத்தூர் பேர்லேருந்து தான் எல்லாமே வாங்கிட்டு வரேன். வெறும் அந்த ஃப்ரேமு, அந்த ஆங்கிள் மட்டும்தான் நான் தருமபுரியில் வாங்கி நான் இங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். எல்லாமே நம்ம இதுக்கு முன்னே செஞ்ச கம்பெனி மூலிமா நான் கேட்டிருக்கேன், பேசியிருக்கேன். எல்லாமே வாங்குறதா பிளான் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட வர 1ஆம் தேதி சுமார் நான் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எதனால் லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கரண்ட்டு 3 பேஸ் கரண்ட் வேணும், அதுக்காக நான் லேட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட் மிஷினரி நம்ம பண்ண போகிறோம். ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல் அப்படின்ட்டு நான் பேர் வச்சுருக்கேன். என் பையன் பேர் ஹரி, ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல் தருமபுரி. இதை நம்ம ஒரு பிராண்டாக உருவாக்கணும், இதுதான் என் லட்சியம்.
பார்த்துக்கலாம். அப்புறம் மிஷினை வந்து நான் சேல் பண்ணிட்டேன். பெங்களூர்லேருந்து, பெங்களூர் சிந்தாமணின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒருத்தர் நேற்று வந்திருந்தார். இங்கே வந்து மிஷினை வந்து கொடுத்துட்டேன். 2,50,000 ரூபாய்க்கு இந்த ஃபேன் மிக்சரு, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு வண்டி வந்து புது வண்டி, 4 இன்ச்சு டை புதுசு, 6 இன்ச்சு டை மட்டும் தான் வண்டியில் வந்தது. இது எல்லாம் டோட்டல் செட்டு 2,60,000. இப்போ நான் வாங்கினது 2,10,000 ரூபா. வெறும் அந்த மிக்சர் மிஷின் மட்டுமே 2,10,000. நான் ஒரு 2 வருஷம் ஓட்டியிருக்கேன். 2 வருஷம் மேலே கூட ஆயிருக்கும். நான் 2 வருஷம் அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிஷினு எல்லாம் சேர்த்து நான் ஒரு 5 லட்ச ரூபா டிரான்ஸ்போர்ட் ஜிஎஸ்டியோட சேர்த்து ஒரு 4.80 அப்படி வாங்கியிருப்பேன் நாட்டுக்குது. ஏன்னா எனக்கு சொந்தமான்றதுனால கொஞ்சம் கம்மி ரேட்டு கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து நான் 2.5 லட்ச ரூபாய்க்கு டோட்டல் செட்டே கொடுத்துட்டேன். அவர் வந்து ஒரே வார்த்தை சொன்னார், நீ யூஸ் பண்ண மிஷினு நான் வேலை செய்கிறேன், நீ வேலை செஞ்ச மிஷினு நான் வேலை செய்கிறேன்பா, நீ என்ன ரேட்டுக்கு சொல்றியோ நான் வாங்கிக்கிறேன்னாரு. அதுக்கோசரம் நான் அதிகமாக சொல்லலை, 2.5 லட்சத்துக்கு தான் இந்த மிஷினை விற்றுருக்கேன். இது வந்து பெங்களூரில் அவர் நல்லா தமிழ் பேசுகிறாரு, கன்னடக்காரர் தான், நல்லா தமிழ் பேசுகிறாரு. அவருக்கு நான் பெங்களூர் சிந்தாமணிக்கு கொடுத்துருக்கேன். அவரு பில்டரு. அதனால் எப்படி களம் போடணும்னு மட்டும் வந்து சொல்லுப்பா, எனக்கு வந்து நானே களம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நான் மிஷின் ஏற்றி விட்ற போகிறேன். ஒரு நாள் வேலை இன்னைக்கு முடிஞ்சுது. இன்னைக்கு என்ன நாள்? வெள்ளிக்கிழமையா? இன்னைக்கு வியாழக்கிழமை. சனி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, நம்ம சனி ஞாயிறு திங்களுக்குள்ள மிஷினை ஏற்றி விட்ருவோம். அதுக்கப்புறம் எங்கள் தம்பியை போய் அங்கே சைட்டு மணி அவனை போய் அங்கே சைட்டு எப்படி களம் போடணும் எல்லாமே அவங்க இருந்து போட்டு கொடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். இப்படி தான் பண்ண போகிறேன். இனிமேல் வர்றது எல்லாமே என்னால் முடிஞ்சால் களம் வேலை செய்கிறேன், இல்லை அப்படின்னா எங்கள் தம்பியை அனுப்பி அது எப்படி களம் போடணும் என்னன்னு சொல்லிட்டு அவனுக்கு சம்பளம் கொடுத்துருங்க. அங்கே வந்து அவன் இருந்து போட்டு கொடுத்துட்டு வருவான். நீங்கள் ஆள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நான் அடுத்தது பிளான் வச்சுருக்கேன். இல்லை என்னால் போட முடியிற களத்தை நானே போட போகிறேன். நம்ம இனிமேல் முழுசாக கம்பெனி மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல அடுத்து நான் கவனம் செலுத்த போகிறேன். பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.